நடந்து வருகின்ற பல்வேறு சேவைகளில் இந்த மஸ்ஜித் சேவை குழுவினுடைய முன்னால் சொன்ன பேச நிர்வாக பெருமக்கள் சொன்னது போல சேவை குழு இவ்வளவு தூரம் சிறப்பான முறையில் செயல்படுவதற்கு நம்முடைய ஜமாத்தினுடைய தகுதிமிக்க நிர்வாக பெருமக்களுடைய ஒத்துழைப்பு என்பது மகத்தான ஒத்துழைப்பு. அதை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ரொம்ப சிறப்பான சேவைகள் எந்தெந்த சேவைகள் செய்யப்படுகிறதோ அதில் முதன்மையான பங்குழை பங்களிப்பும் ஒத்துழைப்பும் சிறப்பான முறையில் செய்ததால் தான் இவ்வளவு தூரம் சிறப்பாக இந்த தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்றிரண்டு நெகிழ்ச்சியான நிகழ்வுகளை இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்த என்றால் பல பள்ளிகளில் இருந்து வந்திருப்பதால் இந்த லாக்டவுன் டைமில் நடந்த ஒரு நிகழ்ச்சி அது. சேவை குழுவின் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை அல்லாஹ் தந்தான், அதனுடைய பலனை அவருடைய துஆவை பெற்றதனுடைய பாக்கியத்தை பற்றி நினைவுபடுத்துகிறோம். இங்கே நம்முடைய மஹல்லாவில் ஒரு இந்த சோனா காலேஜ் இந்த ரோட்டில் ஒரு நல்ல பிரியாணி கடை வச்சுட்டு இருக்கிறாரு. அவர் பிரியாணி கடைக்கு வாடகை மட்டுமே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அந்த மனிதர் திடீரென்று மனைவிக்கு மூளை நரம்புல ஒரு சின்ன பாதிப்பு. பாதிப்புன்னு சொன்ன உடனே அவர் போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக போய் அவர் அந்த மூளை நரம்பு என்னாலே காசை மொத்தமாக கறந்துருவாங்க. அது அல்லாஹ்வுடைய நாட்டம், அதுடைய ஒரு சூழலை அல்லாஹ் ஒரு சோதனைக்காக ஏற்படுத்தினான் போலும். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து லட்சம் ரூபாய்களுக்கு மேல் செலவு செய்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அதுக்கு பிறகு அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வழி இல்லை, ஜிஹெச்சுக்கு மாற்றிட்டாங்க. மனைவியை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி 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 கடைசியாக ஒன்றரை மாதங்கள் இரண்டு மாதங்கள் நினைக்கிறேன், அதுக்கு மேலே அவர் கையில் இருந்த காசெல்லாம் அழிச்சிட்டாரு. பிரியாணி கடைக்கு வச்சிருந்த அத்தனை பாத்திரத்தையுமே அவர் விற்று எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சு. அப்போது ட்ரீட்மெண்ட்டுக்காக இருந்த கடையும் அழித்து பாத்திரங்கள் அழித்து எல்லாத்தையும் அழித்து கடைசியாக அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வழி இல்லை. இப்போது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு ஜிஹெச்லேருந்து வெளியில் வந்தால் இருப்பிடத்திற்கோ வேறு எதற்கும் வழி இல்லை. ஜிஹெச்சுக்கு வெளியில் இருக்கிற பஸ் ஸ்டாப், டவுன் பஸ் வருது பாருங்கள், அந்த பஸ் ஸ்டாப்பில் சுமார் ஒரு மாத காலம் படுத்திருக்கிறார். அவருக்கு உணவு கிடையாது. எப்படி வாழ்ந்திருப்பார்? கடைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாடகை கொடுத்துருந்தாருன்னா எப்படி வாழ்ந்திருப்பார்னு யோசிச்சிருங்க. மூணு ஃப்ளோர் அப்படியே மொத்தமாக பிடிச்சி வாடகை பிடிச்சி தான் நடத்தினவர்.
எப்படி சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு நான் கேட்டேன். அது பின்னாடி நடந்தப்போ இந்த டவுனில் நடக்கிற ஹோட்டல்கள் எல்லாம் நைட்டு சாப்பாடு மிஞ்சி போச்சுன்னா அப்படியே கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு தான் அப்படியே ஓட்டணும். அவர் நாளுக்கு நாள் கணவர் இந்த மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவர் உடல்நலம் சரியில்லாமல் போயிட்டார். அப்போது அந்த அம்மா ஒரு வயசு பொண்ணு, ஒரு பொ-, பையன். அப்போது அவங்க இந்த பகுதியில் வசித்ததுனால நான் மூத்தா போயிட்டா அடக்கம் பண்ணுறதுக்கு ஏதாவது முன்னாடியே சொல்லி வச்சிருப்பான்னு அந்த நபர் சொல்ல, அந்த அம்மா நேராக புறப்பட்டு வந்து பள்ளிவாசல்ல இங்கே ஏதாவது என் வீட்டுக்காரர் மூத்தா போகிற மாதிரி இருக்காரு, அது அடக்கம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், என்ன ப்ரொசீஜரு, யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு அந்த அம்மா வந்தாங்க. என்ன ஏதுன்னு கேட்டப்போ இவ்வளோ விலாவரியாக செய்தியை சொன்னாங்க. அதன் பிறகு அந்த குடும்பத்தை மீட்டெடுத்து நம்முடைய மஹல்லாவிலேயே ஒரு வீட்டை பிடிச்சி அட்வான்ஸ் கொடுத்து வாடகை கொடுத்து கொஞ்சம் ஒரு மாத காலத்திற்குள்ள அதை வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தப்போ இந்த ந-, நிகழ்வை நான் கேட்டு அந்த வீட்டுடைய உரிமையாளர் சுமார் இருபதனாயிரம் ரூபாய்க்கு இட்லி சட்டியிலிருந்து வா-, அந்த ஒரு ஹோட்டலுக்கான பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்து சின்ன கடை வைக்கிற ஏற்பாடெல்லாம் செஞ்சு இன்றைக்கு இப்போதும் கண்ணியமாக வாழ்ந்து வருகிறார்கள். பெயரை தவிர்ப்போம். அப்போ இந்த சேவை குழுவின் மூலமாக கிடைத்த ஒரு மகத்தான சூழல் என்னன்னா, ஒரு க-, அவர் என்ன நினைச்சாருன்னா, அவர் மூத்தா போயிடுவாரு, நான் அடக்கம் பண்றதுக்கு அப்படின்னு தான் சொல்லி வந்தாங்க. அப்போ என்ன நிகழ்ச்சி நம்ம நேர்ல போய் அவங்கள சந்திச்சு, அவங்க நீ மூத்தா போறதுல உன்னுடைய கவலையினால் அப்படி இருக்குது என்று அந்த குடும்பத்தை அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து அப்படியே கொண்டு வந்து சிறப்பான செய்வதற்கு, இந்த சேவை செய்வதற்கு சேவை குழு ஒரு சிறப்பான காரணியாக அமைந்தது என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூறுகிறோம். இதுபோல் ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றுக்கணக்கான நெகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொரு முறையும் நடந்திருக்கிறது. அவ்வப்போது ஜும்ஆக்களின் வழியாக நினைவும் படுத்தப்பட்டிருக்கிறது. சில குடும்பங்களில் எல்லாம் அவர்கள் சரியான முறையிலே நம்மால் கண்டறிய முடியாமல் போய் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு பிற சகோதர சமயத்தவர்கள் ஈமானை இழக்கக்கூடிய சூழல் எல்லாம் கூட ஏற்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல இந்த நேரத்தில் சேலத்தாம்பட்டியை இங்கே அங்கே பொறுப்பாளர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களை வைத்துக் கொண்டே தான் நான் நினைவுபடுத்துகிறேன். நம்முடைய ஜமாஅத்தில் ஜும்ஆக்களின் போது குறிப்பாக நம்முடைய மஸ்ஜிதில் பலரும் பொட்டணம் பொட்டணமா வெள்ளிக்கிழமை ஏழைகளுக்கு நாம் நியத்து செஞ்சு கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது ஒவ்வொரு ஏழைக்கும் அஞ்சு பொட்டணம் ஆறு பொட்டணம் கிடைக்கும். சாப்பிட போறது ஒரு பொட்டணம் தான், மீதி உள்ள நாலஞ்சு பொட்டணம் வீணா போகும். இதற்கு ஏதாவது ஒரு தர்த்தீப் செய்வோம்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போதான் அலங்கியம் செய்து இப்ராஹிம் ஆச்சியார் சொன்னாங்க, முதல்ல சேலத்தாம்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சேவை குழுவில் இருப்பவர்கள் வாரத்திற்கு இரண்டு பேர் என்று மாற்றி மாற்றி இங்கே ஜும்மாத்து ஒரு ஜும்மால அறிவு செஞ்சு, தயவு செஞ்சு நீங்க உணவு கொடுக்கறதா இருந்தா சேவை குழுவினர் கையில கொடுத்தீங்கன்னா இது தகுதி உள்ளவங்க கொண்டு போய் சேர்க்கலாம், ஒருத்தருக்கே போய் நிறைய கிடைச்சு நம்முடைய நீயத்து நிறைவேறாம போகக்கூடாது அப்படின்னு சொன்னோம். சரி என்று நிறைய பேர் பதினோரு மணிக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி பெற்றுக்கொண்டு ஒரு ஐம்பது அறுபது பொட்டணத்தை கொண்டு போய் சேலத்தாம்பட்டிக்கு பள்ளிவாசல் முதல்ல போகும்போது அன்னைக்கு ஜும்மால இருந்ததே மொத்தமே மூணு பேர் தான், வெறும் மூணு பேர். அந்த சூழல் அது. அப்ப அந்த அக்கம் பக்கத்தில் இருக்க அந்த குடும்பத்தினர்கள் மொத்தம் எழுபதா அறுபத்தஞ்சு அறுபத்தாறு குடும்பம் இருக்கிறாங்க. அப்ப அந்த குடும்பத்தினர் ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கிறவங்களை தட்டி பள்ளிவாசலுக்கு வர வச்சு அவங்களுக்கு உணவு கொடுக்க ஆரம்பிச்சு இந்த ஐந்து வருடத்திற்குள்ளே ஒரு நல்ல மாஹோல் ஏற்பட்டிருக்கிறது. அதில் இமாம்கள் பேரவையை சார்ந்தவர்கள், அதே போல் நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுவை சார்ந்தவர்கள் மற்றும் உள்ள நல்ல ஆர்வலர்கள் பலரும் பல முயற்சிகள் செய்ததால் இப்போது ஜமாத் தமிழ்நாடு ஜமாத் உலமா தலையெடுத்து அந்த பகுதிக்கு இதுவரைக்கும் மஸ்ஜித் இல்லை. அவர் மஸ்ஜிதிற்காக இடம் வாங்குவதற்காக ஒரு பெரும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் அதில் ஒத்துழைப்பாளர்களாக இருக்க வேண்டும். அந்த மஸ்ஜித் இடம் வாங்கப்பட்டு விட்டால் ஜமாஅத்துல் உலமாவே பள்ளிவாசலை முழுமையாக கட்டித் தருவதற்காக பொறுப்பேற்றிருக்கிற இந்த மகிழ்ச்சியான செய்தி நினைவுபடுத்துவதோடு இது போன்ற பல்வேறு சேவைகளை, இதுக்கு வந்து காசு பணம் அது இதுன்னு தேவையில்லை, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அல்லாஹ் வாசலை திறக்க தயாராக இருக்கிறான். எனவே இந்த சிறப்பான சேவைகளை இது சொல்லுவதன் நோக்கம் முகஸ்துதி அல்லாஹ் அல்ல, நம்முடைய கல்விகளை அல்லாஹ் பாதுகாத்து அருள்புரிவானாக. இதை சொல்லுவதன் மூலம் மீண்டும் அது தூண்டப்பட வேண்டும். அது அந்த நல்ல காரியங்கள் பிறருக்கு எடுத்துக்கொண்டு செல்லப்பட வேண்டும். அத்தாக்கு அலல் ஹைரி கஃபாயிலிஹி, ஒரு செய்தியை நல்ல செய்திகளை எடுத்துச் சொல்பவர் அதை செய்தவரை போல என்ற அடிப்படையில் நீங்கள் பிற பகல்லாக்களில் தாம் வந்திருப்பவர்கள் அதை எடுத்துச் சொல்லும் போது நாம் இப்படி செய்யலாமேங்கிற ஒரு தூண்டுதல் உணர்வு ஏற்பட்டு விட்டால் அந்த தூண்டுதலுக்கு காரணமாக இருந்ததன் மூலம் என்ன சேவைகள் எல்லாம் நடக்கிறது அதில் நமக்கு ஒரு நன்மை பங்கு கிடைக்கும் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகிறது.
சேவை குழுவை தொடங்கி வையுங்கள், மஸ்ஜித் சேவை குழுவை தொடங்கி வையுங்கள்.